வெறும் ஒரு 1000 ரூபாயிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா Furnitures கொடுத்துட்ருக்கான்னு சொன்னால் நம்ப முடியுமா?
ஸோ 1000 ரூபாய்க்கு நான் கொடுக்குற ஃபர்னிச்சர் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த ட்ரெஸ், ஆமாம், வெறும் 5999 ரூபாய்க்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் 1000 ரூபா.
3+1+1 வெறும் 13,000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா 6500 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மேட்ரஸுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 3500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கிட்ஸுக்கும் வந்துட்டு ஒரு காம்போ இன்ட்ரோ கொடுத்துருக்கோம்.
கிட்ஸுக்குன்னு ஒரு காம்போங்களா அது?
ஆமாம், ஒரு குயின் சைஸ் கட்டில், ஒரு காயர் வித் ஃபோம் மேட்ரஸ், 2 பில்லோ, ஒரு 2 டோர் வார்ட்ரோப், ஒரு பேசிக் ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு 4 சீட்டர் டைனிங் டேபிள், ஒரு டீபாய், ஒரு 3 சீட்டர் சோஃபா, ஒரு பெட் பாக்ஸு. இது இல்லாமல் வந்து ஒரு டேபிள் ஃபேன் ஒன்று வந்துட்டு காம்ப்ளிமெண்ட்ரியாக வரும். இது எல்லாமே சேர்த்து எல்லாமே குவாலிட்டியில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல் பெஸ்ட்டாகவே லோ ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
Hello all, welcome to Travelling channel. So வீடியோட தமிழ் வந்திருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் இருக்க Black and White Furnitures தான் வந்திருக்கோம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓனா மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஓனா மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களே வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கிறவங்களுக்கு இங்கே இருக்க ஒவ்வொரு Furnitures கொடுத்துட்ருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா வெறும் ஒரு 1000 ரூபாயிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா Furnitures கொடுத்துட்ருக்கான்னு சொன்னால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக கொடுத்துட்ருக்காங்க. 1000 ரூபாய்க்கு என்ன ஃபர்னிச்சர் கொடுக்குறாங்க, ஒவ்வொரு சோஃபாஸாக இருக்கட்டும், கட்டிலாக இருக்கட்டும், எல்லாம் என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு போகிறோம். அது மட்டும் இல்லாமல் காம்போ ஆஃபர்னு சொல்லிட்டு நிறைய வச்சிருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம மட்டும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிஸ்டர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அதாவது நம்ம ஷாப் திருச்சியில் எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குங்க?
தஞ்சாவூர் பைபாஸ் BHL தாண்டி கருப்பு கோயில், அதுக்கு பக்கத்துலேயே கனரா பேங்க். அது உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர்லேயே கடை இருக்குது.
நம்ம ஷாப் இருக்குது கரெக்டுங்களா? So delivery all over Tamil Nadu கொடுத்துட்டு இருக்காங்க. திருச்சியில் இருக்க மக்களாக இருந்தால் சொல்லி எல்லாருமே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணால் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இது வரைக்கும் பெரியவங்களுக்கு மட்டும்தான் காம்போ பார்த்துருப்பீங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைமாக நம்மளே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால கிட்ஸுக்கும் வந்துட்டு ஒரு காம்போ இன்ட்ரோ கொடுத்துருக்கோம்.
கிட்ஸுக்குன்னு ஒரு காம்போங்களா அது?
ஆமாம், இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் கட்டில், ஒரு ஃபுல் ஃபோம் மேட்ரஸ்ஸு, ஒரு பில்லோ, ஒரு 2 டோர் வார்ட்ரோப், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ரைட்டிங் டேபிள் வித் சேரோட.
இதில் என்னெல்லாம் வருதுங்க? ஓகே, சேரோட அப்படியே கிட்ஸுக்குன்னே தனியாக ரெடி பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஃபுல்லாகவே வந்து ஒரு ரூமில் இதை மட்டும் செட் பண்ணி கொடுத்தா போதும், அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸ்டோரேஜ் கட்டில்னு சொன்னேன் இல்லையா, ஃபுல்லாகவே உங்களுக்கு.
ஓ, இவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்குது,
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்ஸோட எல்லா திங்ஸையுமே உள்ளே வச்சுக்க முடியும்.
உள்ளே வச்சுக்கலாம் கரெக்டுங்களா? ஸோ இது மொத்தமாக சேர்ந்து என்ன ப்ரைஸ் வருதுங்க இந்த காம்போ ஆஃபர்?
இது எல்லாமே சேர்த்து வெறும் 18,000 ரூபாய் கொடுத்துட்ருக்கேன்.
18,000 ரூபாய்க்கு இதெல்லாமே சேர்த்து கரெக்டுங்களா?
ஆமாம், எல்லாமே சேர்த்து கண்டிப்பாக ஒரு 25,000மாவது வரும்.
தனியாக வெளியே எடுத்து என்ன ப்ரைஸ் வருங்க? பக்கம் வந்துடும் கரெக்டுங்க. ஏன்னா எல்லாமே வுட்டு கரெக்டுங்களா?
ம்,
ஒரே மாதிரி குட்டீஸுக்குன்னே தனித்தனியாக செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ 18,000 இது காம்போ, ஃபஸ்ட்டு காம்போ இது கரெக்டுங்களா?
ஆமாம், இதுதான் வந்து நம்மளோட ஸ்டார்டிங் காம்போ. கிட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கிட்ஸ் காம்போ பார்த்தோம் இல்லையா, அடுத்தது வந்து பெரியவங்களுக்கு, அதுவும் கல்யாணத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து நம்மக்கிட்ட என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு தனித்தனியாக பொருள் எடுக்கிறது வந்து இதாக இருக்குது, எனக்கு ஒரு காம்போவாக அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக இந்த காம்போ. இந்த காம்போ பார்த்தீங்கன்னா ஒரு குயின் சைஸ் கட்டில், ஒரு காயர் வித் ஃபோம் மேட்ரஸ், 2 பில்லோ, ஒரு 2 டோர் வார்ட்ரோப், ஒரு பேசிக் ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு 4 சீட்டர் டைனிங் டேபிள், ஒரு டீபாய், ஒரு 3 சீட்டர் சோஃபா, ஒரு பெட் பாக்ஸு, இது இல்லாமல் வந்து ஒரு டேபிள் ஃபேன் ஒன்று வந்துட்டு காம்ப்ளிமெண்ட்ரியாக வரும். இது எல்லாமே சேர்த்து 45,000க்கு கொடுத்துட்ருக்கோம்.
இது எல்லாமே சேர்ந்து மொத்தமாக 45,000 ரூபா.
எல்லாமே சேர்த்து வெறும் 45,000 ரூபாய்.
கட்டிலு, மெத்த, சோஃபான்றது எல்லாமே வந்துடுது கரெக்டுங்களா?
எல்லாமே டைனிங் டேபிள்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இது எல்லாமே சேர்த்து வெறும் 45,000 ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
45,000 கொடுத்துட்ருக்கீங்க.
கிட்ஸ் காம்போ பார்த்தோம். அடுத்து வந்து ஒரு பேசிக்காக ஒரு மேரேஜ் காம்போ பார்த்தோம். இப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் கட்டில் தானே கொடுத்துருக்கோம் காம்போவில். கிங் சைஸ்லேயே எனக்கு ஒரு காம்போ சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர் ரிக்வஸ்ட் வச்சாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த காம்போ. இது பார்த்தீங்கன்னா கிங் சைஸில் ஒரு காம்போ. இந்த காம்போ பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் கட்டில். இப்போ நம்ம அதில் காயர் வித் ஃபோம் மேட்ரஸ் வந்துச்சு இல்லையா, இதில் வந்து உங்களுக்கு 8 இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துருவோம்.
ஓ, 8 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் இதில் வந்துடும்.
ஆமாம், 8 இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துருவோம். அதே மாதிரி டைனிங் டேபிள் வந்து அதில் பேசிக் மாடல், இது அதுக்கு அடுத்த மாடல் மகாராஜா மாடல்னு சொல்லுவோம்.
மகாராஜா டைனிங் டேபிள் 4 சேரோட.
டைனிங் டேபிள், ஆமாம், 4 சீட்டர் டைனிங் டேபிள், அப்புறம் ஒரு டீபாய். அதில் வந்து உங்களுக்கு 3 சீட்டர் சோஃபா பார்த்தோம். இதில் வந்து 3+1+1 sofa, 5 சீட்டர் சோஃபா.
ஓ, 5 சீட்டர் சோஃபா இதில் வந்துடுது.
அதே மாதிரி வந்து ஒரு பூஜா யூனிட்டு. ஸோ இதுலேயுமே wardrobe and dressing table.
பூஜா யூனிட்டு
Dressing table வந்து அதில் பேசிக் காமிச்சோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் டைப்பில் வந்துடும். இப்போ இது எல்லாமே சேர்த்து 70,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
70,000 ரூபாய்க்கு எல்லாமே. அங்கே காமிச்சதை விட இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கிறதுலே கரெக்டுங்களா?
எல்லாமே பெருசு தான். அதாவது உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா அதில் வர எல்லாமே இருக்குது.
கட்டிலிருந்து கிங் சைஸு எல்லாமே இருக்குது
டீப்பாயிலேருந்து பெட் பாக்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜா ஆட் ஆகுது, சோஃபா வந்து உங்களுக்கு பெருசாகவே கிடைக்குது, கிங் சைஸ் கட்டில் கிடைக்குது, மேட்ரஸ் அது வந்து 4 இன்ச்சுனா இது வந்து 8 இன்ச்சு. ஸோ எல்லாமே டபுளாக தான் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதுலேயுமே காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு டேபிள் ஃபேன் கிஃப்டாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தனியாக நம்ம வீட்டுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு திங்ஸ்னு பார்த்தீங்கன்னா சோஃபா. யார் வந்தாலும் அங்கே தான் உட்கார வைப்போம். அந்த சோஃபா ரொம்ப ப்ரீமியமாக, அதுவும் கம்மி விலையில கிடைச்சா சூப்பராக இருக்கும்ல, அப்படி தாங்க ஒன்று கொடுத்துட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் வெறும் 5,999 ரூபாய்க்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா? ஸோ 3 சீட்டர் கரெக்டுங்களா? அப்படியே
ஆமாம், 3 சீட்டர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் அப்படின்னு எதை வச்சு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கிளாத்து தான் மெயினாக வந்து இது வெல்வெட் ஃபேப்ரிக்கு.
ஓ
ஸோ தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு அதோட ஃபீல் தெரியும்.
ஆமாம், அந்த fabric velvet cloth material use பண்ணியிருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், வெல்வெட் கிளாத் அந்த ஃபேப்ரிக் போட்டு 5,999 ரூபாய் கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி கால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிவிசி புஷ்ஷில் கொடுத்துட்ருக்கேன்.
ஓ,
இப்போ வுட்டு இந்த மாதிரி போடும்போது மாப் போட்டாலோ இல்லை தண்ணி பட்டாலோ ஏதாவது ஆயிடுமோங்கிற பயம் இருக்கும் இல்லையா, இப்போ அது தேவையில்லைங்கிறதுனால தான் நம்ம பிவிசி புஷ் போட்டு ரொம்ப குவாலிட்டியாக ப்ரீமியமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம 3 சீட்டர் சோஃபா பார்த்தோம் இல்லையா, அதுலேயே 5 சீட்டர் சேம் அதே மாதிரி வெல்வெட் ஃபேப்ரிக்கு அதே சேம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து 3+1+1 வெறும் 13,000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
13,000 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய சோஃபா 3+1 +1 கரெக்டுங்களா?
ஆமாம், ஃபுல் செட்டே உங்களுக்கு 13,000 ரூபாய் தான்.
ஸோ இதுலேயே வேறு கலர் வேணுனாலும் பார்த்துக்கலாம்,
இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளும் இருக்கும். உங்களுக்கு இதில் வேறு கலர் ஏதாவது இப்போ 3 சீட்டரில் ஒரு கலர் பிடிக்கும், அதுலேயே எனக்கு 5 சீட்டர் செட்டு வேணும் அப்படின்னாலும் நான் கஸ்டமைஸ் எடுத்து பண்ணித்தரேன்.
கஸ்டமைசேஷனும் பண்ணி கொடுத்துருவீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், என்னடா 6,000 ரூபா சோஃபா காட்டுறா, 13,000 ரூபா சோஃபா காட்டுறான்னு மட்டும் பார்க்காதீங்க. நம்மக்கிட்ட 6,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 35,000 ரூபாய் வரைக்கும் நம்மக்கிட்ட சோஃபா அவைலபிள் இருக்குது.
சோஃபாஸ் இருக்குது. அடுத்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துடலாங்களா?
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதுலேயே ப்ரீமியம். ஸோ அதுவே ப்ரீமியமாக தான் கொடுத்துட்ருக்கோம். அதுலேயே இன்னும் கொஞ்சமே நல்லா உங்களுக்கு ரொம்ப ஸ்பேஸ் வந்து இதாகாமல் நல்லாவும் சாஃப்டாகவும் லைஃபும் சூப்பராக வர மாதிரி நிறைய மாடல்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த கலெக்ஷனும் பாருங்கள். ஸோ இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு model of type of sofa, கரெக்டுங்களா?
ஆமாம், எல்லா மாடல்லையுமே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹை எண்ட் வந்து பப்ளி மாடல், அதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
பப்ளி மாடல் அது பார்த்துடலாங்களா?
கண்டிப்பாக. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோமோட டென்சிட்டி வந்து ரொம்ப கூட இருக்கும், அதனால லைஃபும் வந்து கூட வரும். அதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இது வந்து புதுசாக ஒரு மாடல் இன்ட்ரோ கொடுத்துருக்கோம்.
என்னங்க இந்த இடத்துல நல்லா ரெஸ்ட் வச்சு வர மாதிரி வருது. ஒரு தலைவணியும் அப்படியே சோஃபா மாதிரி வச்சிருக்கீங்க.
ஆமாம், ரொம்ப ஏன்னா மெயினாக வச்சுக்கோங்களேன், நம்ம சோஃபாவில் உட்காரும்போது அந்த பேக் ரெஸ்ட்டு ரொம்ப முக்கியம். அதில் ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி வேறு எதுலையுமே இருக்காது. ஸோ அதுக்காகவே இது வந்து ஸ்பெஷலாக வந்து பேக் ரெஸ்ட் அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து செஞ்ச மாடல் இந்த மாடலு. இல்லை இதுலேயுமே எனக்கு பேக் ரெஸ்ட்டும் வேணும், நான் உட்காந்தா உள்ளே அமுங்கி போகணுங்கிற மாதிரி மாடலுங்க இது.
வா, நீங்கள் சொன்ன அந்த பப்ளி சோஃபா இதுதான் கரெக்டுங்களா?
பப்ளி மாடல் இதுதான். இதுவே பார்த்தீங்கன்னா வெளியில் வர ரேஞ்சுக்கும் நம்மக்கிட்ட இருக்க ரேஞ்சுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
சூப்பர் சூப்பர். டிஃப்ரென்ஸ் இருக்குது.
நீங்கள் வெளியில் விசாரிச்சுட்டு கூட வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இதுலேயுமே பப்ளி மாடலுமே நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் கலர் இருக்குது.
கலெக்ஷன்ஸ் தாங்க பாருங்கள், ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக
ஸோ இது எல்லாமே சேர்த்து எல்லாமே வந்து நம்மக்கிட்ட ரொம்ப ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்லேயே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
இப்போ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே வந்து 3 சீட்டர் 3+1+1ல எவ்வளோ மாடல்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் இருக்குன்னு பார்த்தோம். இப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா கார்னரு. ஸோ கார்னரும் அதே மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே ப்ரீமியமாக இருக்கும். இப்போ ஹேண்ட் உட்காந்தாலே உங்களுக்கே தெரியும் இப்போ இங்கே எவ்வளோ இருக்குது, நான் உட்காந்துருக்க இடம் எவ்வளோ அமுங்கி இருக்குன்னு. ஸோ இந்த அளவுக்கு வந்து நல்ல சாஃப்டில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட் ரெஸ்ட் பாருங்கள், ஹேண்ட் ரெஸ்ட்டும் அவ்வளோ சாஃப்டாக இந்த மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப ப்ரீமியமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ கார்னர் சோஃபா பார்த்தோம் இல்லையா, இதில் அந்த ஒரு மாடல் மட்டும் தானா அப்படிலாம் இல்லை. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அண்ட் மாடல்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இதுலேயே வந்து எனக்கு கம்மியான ப்ரைஸில் வேணும்னாலுமே நான் பண்ணி தர்றதுக்கு கஸ்டமைஸ் ஆர்டர் எடுக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி மாடல் வேணுமோ உங்ககிட்ட மாடல் இருந்தால் கூட கொண்டு வாங்க, நான் பண்ணித்தரேன். இதுக்கு முன்னாடி 3 சீட்டர் பார்த்தாச்சு, உங்களுக்கு 5 சீட்டர் பார்த்தாச்சு, கார்னர் பார்த்தாச்சு. இது என்ன, இதுவும் நார்மல் 3 சீட்டு தானே நினைப்பீங்க. அதுதாங்க இல்லை. இதை நான் எப்படி மாற்றி காட்டுறேன்னு பாருங்க.
ஓ, இது வந்து ஒரு சோஃபா மாதிரி இருக்குது இப்போ, கரெக்டுங்களா?
சோஃபா மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ இதை இப்படி இழுத்துட்டு
ம். ஓ,
பார்த்தீங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு மூவி பார்க்குறோம் அந்த மாதிரினா உங்களுக்கு ஒரு திவானோட ஃபீல் இருக்கும்.
ஓகே.
இதுவே இது மட்டும் தானா? இதில் பாருங்க, ஒரு நிமிஷம் ப்ரோ, இது எப்படி வருது?
நல்லா புல் பண்ணுங்க முன்னாடி. ஆ, விட்டுருங்க, அவ்வளோதான். ஆ, மறுபடியும் தூக்குங்க. ஆ, அவ்வளோதான், லாக் ஆயிடுச்சு. ஓகேவா?
ஓகே, இப்போ நான் எடுக்கிறேன்.
ஆ.
அடுத்தது இதை என்னடா பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
ஓ,
ஃபுல்லாகவே ஒரு பெட்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து சோஃபா கம் பெட்டு, சோஃபாவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், திவானாவும் யூஸ் பண்ணிக்கலாம், பெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சோஃபா கம்மி.
3 பர்பஸில் யூஸ் பண்ணிக்க முடியும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி 1000 ரூபாய்க்கு ஒரு ஃபர்னிச்சர் தரேன்னு சொல்லியிருந்தேன். 1000 ரூபாய்க்கு நம்ம என்ன ஃபர்னிச்சர் கடையில் வந்து வாங்கிட முடியும்னு உங்களுக்குலாம் ஒரு டவுட் இருந்திருக்கும். ஸோ 1000 ரூபாய்க்கு நான் கொடுக்குற ஃபர்னிச்சர் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த ட்ரெஸ் ஆமாம், நம்ம இப்போ ஒரு மிரரே வாங்க போனாலுமே இந்த ரேஞ்ச் வந்துடும்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் 1000 ரூபா.
ஆனால் நான் ட்ரெஸ்ஸிங் டேபிளே வெறும் 1000 ரூபாயிலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் உண்மையாக 1000 ரூபா தாங்களா?
உண்மையாகவே 1000 ரூபாய் தான்.
அப்படியே எல்லாமே செட்டப்பாக வச்சுருக்கு.
இந்த கிளாஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே பாலிஷில் வந்துடும்.
ஆ
ஸோ 3க்கு 1 சைஸு பாலிஷ் பண்ணது.
ஓ
ஸோ அது வந்து 1000 ரூபாய்க்கு தானே கொடுக்குறேன் அப்படிங்கிறதுனால பேசிக் லெவலில் எதுவுமே போடாமல் எல்லாமே குவாலிட்டியாக, எல்லாமே குவாலிட்டி தான்.
குவாலிட்டியாக தான். 1000 ரூபானாலும் அது குவாலிட்டியாக தான் கொடுக்குறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம்.
இப்போ இதுலேயே வேறு கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குங்களா ட்ரெஸ்ஸிங் டேபிளில்?
இப்போ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கு ஒன்று இருக்குது.
ஓ 1500 ரூபாய்க்கு இது.
ஆமாம். இது பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஒரு ட்ராவோட வந்துடும்.
சூப்பர் சூப்பர்.
ஸோ இது 1500 ரூபாய்.
ட்ராவோட வந்துடும்,
இதுலேயே அடுத்தது 2500 ரூபாய்க்கு ஒரு மாடல் இருக்குது. 2500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டும் வந்துடும், ஸ்டூலும் வந்துடும்.
லைட் வச்ச மாதிரி வந்துடுது.
ஸோ இதுக்கு அடுத்து 3500 ரூபாலேருந்து 3500 ரூபா மாடல், 4500 ரூபா மாடல், 5500 ரூபான்னு நம்மக்கிட்ட ஹை எண்ட் பார்த்தீங்கன்னா 7500 ரூபாங்க.
சூப்பருங்க, சூப்பர்.
7500 ரூபாய்க்கு full mirror, full mirror, full storage.
Full mirror. ஓ உள்ளுக்குள்ள ஸ்டோரேஜ் இருக்குது. ஓ இங்கே பாருங்க, இந்த பக்கமும் ஸ்டோரேஜ் இருக்குது, கீழே ஸ்டோரேஜ் இருக்குது,
ஆமாம், இது வந்து ஒரு குட்டி பீரோ மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக ஸ்டோரேஜ். அது இல்லாமல் லைட்டு, ஸ்டூலு எல்லாமே வந்துடும்.
எல்லாமே செட்டாக வந்துடும், கரெக்டுங்களா?
இது எல்லாமே சேர்த்து வெறும் 7500 ரூபாய்.
இதுலேயே வேறு கலர்ஸ்லாம் இருக்குங்களா? இந்த பக்கம் இருக்கிறதுல
இதுலேயே நம்ம என்ன கலர் கஸ்டமைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட போர்டு இருக்குது, நீங்கள் வரீங்க, அந்த போர்டு கலர் பார்த்து செலக்ட் பண்ணீங்கன்னா பண்ணித்தரலாம். ஸோ வீட்டில் வந்து பால்கனி வச்சு பார்த்துருப்பீங்களே, நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளில் பால்கனி வச்சுருக்கோம். அதுவும் ஒரு சைடு இல்லை, ரெண்டு சைடு, டபுள் சைடு பால்கனி மாடலு.
ப்ரோ ரெண்டு சைடு இருக்குது, கரெக்டுங்களா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6500 ரூபா, 6800 ரூபா இந்த ரேஞ்சிலேயே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம ஃபுல் மிரர் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே ஸ்டோரேஜ் இல்லாத மாடலு, அது 7500 ரூபாய்க்கு பார்த்தோம், இது 6500 ரூபாய்.
ஸ்டோரேஜ் இல்லாத மாடல்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா லைட்டு, ஸ்டூலு எல்லாமே வந்துடும். இதுலேயுமே நிறைய colours and அவைலபிள் இருக்குது.
colours and collections தான் நிறைய வச்சுருக்கீங்க, கரெக்டுங்களா?
இது வந்து சிங்கிள் சைட் பால்கனி. இப்போ நான் டபுள் சைட் காமிச்சல, அதுலேயே வந்து இது சிங்கிள் சைட் பால்கனி. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா லைட்டு, ஸ்டூலு, ஸ்டோரேஜ் பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு கீழே எல்லாமே உங்களுக்கு ஸ்டோரேஜ் பர்பஸ்லேயே வந்துடும். ஸோ என்னடா ட்ரெஸ்ஸிங் டேபிள் சொல்லிட்டு மிரர் காட்டாமல் இருக்குன்னு நினைக்காதீங்க. மிரர் வந்து இப்போ இது வந்து ஒரு ஆர்டரு, இனிமேல் தான் பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங் இடங்கிறனால ஸோ ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனதும் இருக்கும், ஆகாததும் இருக்கும். ஸோ உங்களுக்கு மாடல் காட்டணுங்கிறக்காக காட்டுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் சோஃபாஸில் இருக்க எல்லா கலெக்ஷனும் பார்த்துட்டோம். அடுத்தது நம்மளே ஓன் மேனுஃபேக்சரிங் ரொம்ப ரொம்ப முக்கியம் இம்பார்ட்டண்டான திங்ஸ் பார்த்தீங்கன்னா வார்ட்ரோபு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 6500 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
6500 ரூபாய்க்கு.
ஆமாம், 6500 ரூபாய்க்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உள்ளே உங்களுக்கு இது தேவைப்பட்டால் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஹேங்கர் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக் வந்துடும். இது உள்ளே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நகையோ ஒரு ஜுவல்லோ வைக்கிறீங்க, இல்லை டாக்குமெண்ட் வைக்கிறீங்கன்னா மறைவாய் வைக்கணும்னு தான் நினைப்போம். ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்காக தான் இது ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு 6500 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். இதுவே வந்து உங்களுக்கு 6 அடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7500 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ அதோட இது கொஞ்சம் ஹைட் ஜாஸ்தி.
ஆமாம்,
உள்ள அதே மாதிரி ஸ்டோரேஜோட தான் இருக்குது. அதில் வேறு கலர் வேணாலும் பண்ணிக்கலாம்.
சேம் எல்லாமே உங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்கும். என்ன இதை விட வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஸ்பேஸ் வந்து ஹைட்டு இன்க்ரீஸ் ஆகும்போது எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் வரும். இன்னொன்று, இது வந்து எல்லாமே நீங்கள் வந்து பிளைவுடு அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்கும்.
ம்
பிளைவுட்னா தாங்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கஸ்டமருக்கு தெரியாமல் இருக்கலாம், ஒரு டீலருக்கு கண்டிப்பாக தெரியும் கேபோர்டோட குவாலிட்டி என்னென்னு. ஸோ நம்ம பண்ணுறது எல்லாமே கேபோர்டு.
ஓ இங்கே பாருங்க, சர்டிஃபிகேட் மாதிரியே போட்டு வச்சுருக்காங்க.
ஸோ இது இந்த குவாலிட்டி மெட்டீரியல் எல்லாமே கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
எல்லாமே நீங்கள் 1000 ரூபாய்க்கு பார்த்தீங்கல்ல, அந்த 1000 ரூபாய் ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேருந்து 1000 ரூபாய் டீப்பாயிலேருந்து நம்ம கொடுக்குற பீரோலேருந்து எல்லாமே நம்ம செய்கிற ஒரே போர்டில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு தனி போர்டு அதுக்கு தனி போர்டுலாம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேக் சைடு வந்து திக்னஸ் கம்மியாக தாங்க போர்டு கொடுப்பாங்க.
ஓகே.
ஆனால் நம்ம கொடுக்குற போர்டு பார்த்தீங்கன்னா பேக் சைடும் சேம் இதே ஈவன் திக்னஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ இங்கே என்ன திக்னஸ் யூஸ் பண்ணிருக்கு அதே தான் பேக் சைடு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், அதே தான். அதே மாதிரி லாக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அல்ட்ரா லாக் எலிஃபென்ட் லாக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
சூப்பர் சூப்பர்.
அதனால உங்களுக்கு ப்ராப்ளம் எதுவும் வராது.
ஸ்ட்ராங்கான லாக்ஸ் யூஸ் பண்ணுறீங்க.
தண்ணி பட்டா ஏதாவது ஆயிடுமாங்கிற டவுட் இருக்கும். தண்ணி நான் ஊற்றி கூட காட்டுவேன், ஆனால் இது எல்லாமே பழசு. ஸோ அதனால் அதை நான் காட்டலை. நீங்கள் தண்ணி பட்டா ஜஸ்ட் ஒரு கிளாத் வச்சு தொடச்சாலே போதுமானது. கீழே வந்து உங்களுக்கு புஷ் வந்து ஹைட்டாக தான் கொடுத்துருக்கோம்.
ஆமாம், இந்த புஷ் நான் அதே கேட்கணும்னு நினச்சேன். அதை விட இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, நல்லா ஹைட்டாக தூக்கி காட்டுது.
ஆமாம். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வீடு வந்து வாஷ் பண்ணுவாங்க, கழுவுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கழுவும் போது தண்ணி போய் பட்டா ஊறிக்கிட்டே இருந்தால் ஏதாவது ஆயிடுமோங்கிற ஒரு இது வரும்.
அந்த சோஃபாக்கு பண்ண அதே கான்செப்ட் இதுக்கு பண்ணியிருக்கீங்க.
சேம் அதே தான் இதுக்கும்.
சூப்பர் சூப்பர்
உட்டுனாலே வீணாக தான் செய்யும் தண்ணியில் ஊறும்போது. அதனால நம்ம பிவிசி புஷ்ஷு கொடுத்துருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா? ஸோ இதுலேயே வந்து ட்ரெஸ்ஸிங் பீஸ் மாடல் இருக்குது, எல்லா மாடல்ஸும் அவைலபிளாக இருக்குது.
எல்லா மாடலுமே அவைலபிள் இருக்குது. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இதுலேயே வந்து 3 டோர் பார்த்தீங்கன்னா சேம் அதே 2 டோரோட இது வந்துடும் உங்களுக்கு.
ஓகே,
அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி எனக்கு அதிகமாக வேணும்னா இந்த மாதிரி எடுக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் வெறும் 10,500 ரூபாய் கொடுத்துட்ருக்கேன்.
3 டோர் 10,500 ரூபா.
10,500 ரூபாய்க்கு. அதுலேயே உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடல் இருக்குது. ஸோ ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக இப்போ நான் வந்து பீரோ தனியாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் தனியாக எடுக்கலை, எனக்கு ஒரே ஸ்பேஸில் முடிஞ்சிடணும்னு நினைக்கிறவங்க எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு 2 டோர் பீரோ ப்ளஸ் அட்டாச்சாக இதுவுமே ஸ்டோரேஜ் ப்ளஸ் இதில் என்னென்ன எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே லாக்குங்க. ஏன்னா குழந்தைங்க இருக்கிற இடத்துல கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி வைக்க முடியாது.
ஓ ஆமாம்,
அதனால கீழே இருந்து இந்த லாக்கர்லேருந்து ட்ராலேருந்து எல்லாமே உங்களுக்கு லாக்கோட கொடுத்துட்றோம்.
லாக்கோட தான் கொடுத்துருக்கீங்க.
இது வந்து வெறும் 11,500 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
அதை விட இன்னொரு 1000 ரூபா ஜாஸ்தி கரெக்டுங்களா?
ஆமாம்.
Super super.
இப்போ இதுலேயே இல்லை எனக்கு கஸ்டமைஸ் வேணும், எனக்கு வந்து 4 டோர் வேணும், 5 டோர் வேணும்னு சொல்லலாம் நிறைய வராங்க. ஸோ அந்த மாதிரி வர்றவங்க இன்னுமே வேற யாரும் தெரியாதவங்க இருந்தீங்கனாலும் உங்களுக்கு என்ன மாதிரி சைஸில் எப்படி கஸ்டமைஸ் வேணுமோ பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க பெரியவங்களுக்காகவே வந்து நம்ம ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா அவங்களை கரெக்ட் பண்ண பூஜா யூனிட் கொடுப்போம். ஏன்னா அவங்க அப்போ தான் வந்து கொஞ்சம் ரொம்ப ஹாப்பியாவாங்க.
ஓகே,
பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பூஜாலே வந்து ஸ்டார்டிங் சின்ன சைஸ்லேருந்தே இருக்குது. இது வந்து நம்ம ஸ்டாண்டர்டாக ஸ்மால் சைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதை விட சின்னது வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 3200 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
3200 ரூபாய்க்கு
3200 ரூபா வெறும். இது மட்டுமான்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு இது வந்துடும், ட்ராவோட வந்துடும்.
லாக்கு வந்துடுது, ட்ராவோட வந்துடுது கரெக்டுங்களா?
ஸோ இது வந்து 3200. இதுக்கு அடுத்த மாடல் ஒன்று இருக்குது, அது வந்து உங்களுக்கு 5200. இதுலேயே உங்களுக்கு 5.5 அடி உங்களுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7500.
7500 ரூபா.
இதுலேயுமே உங்களுக்கு ட்ராவும் வந்துடும். ப்ளஸ் வந்து இப்போ ஏதோ ஒரு பூஜா திங்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான ஸ்டோரேஜும் வந்துடும்.
கீழே ஒரு ரேக்கும் வந்துடுது, ஸ்டோரேஜும் வந்துடுது கரெக்டுங்களா?
ஸோ இதுக்கு இதுலேயே வேறு சைஸ் ஜாஸ்தியாக வேணும் எப்படி கேட்டாலும் பண்ணி தரலாம்.
இதுலேயுமே சைஸ் வேணும் எனக்கு வீட்டில் வந்து, எனக்கு வீட்லேயே எனக்கு அப்படியே அசம்பிள் பண்ணித்தாங்கலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கஸ்டமைஸ் ஆர்டருமே பண்ணிக்கலாம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ்னாலே கட்டில் தாங்க ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட கட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட இருக்கு இல்லையா, இந்த மாடல்லையே நம்மக்கிட்ட வந்து மாடல் ஃபோட்டோ மட்டுமே 50 வகையாக வச்சுருக்கேன்.
கலெக்ஷன்ஸ் வேறு வேறு இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம் இருக்குது. இப்போ நம்ம இங்கேயே வச்சுருக்க முடியாது இல்லையா, இது மேனுஃபேக்சரிங் யூனிட் தான். ஸோ அதனால் நான் மாடல் காட்டுறேன். அதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா கஸ்டமைஸில் நான் வந்துட்டு ஒரு 3 to 5 days working டேஸில் வந்து நான் பண்ணி தந்துடுறேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் அடுத்து வந்து இது வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளாட்டாக மெயின்டெனன்ஸ் கம்மிங்கிற மாதிரி மாடலும் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15,500லேருந்தே வந்து நம்ம கட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
5500 ரூபாய் கட்டில் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், 15,500லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா அதுக்கு கம்மி பார்த்தீங்கன்னா சிங்கிள், டபுள், குயின், கிங்னு. ஸோ சைஸ் வேரியண்ட் ஆகும்போது ப்ரைஸும் வேரியண்ட் ஆகும். இதுலேருந்து கம்மியும் ஆகலாம், அதிகமும் ஆகலாம். அது உங்களோட மாடல் நீங்கள் செலக்ட் பண்ணுறதை பொறுத்து.
செலக்ட் பண்ணுறதை பொறுத்து இன்னொன்று கஸ்டமைசேஷனும் பண்ணி தரீங்க. எனக்கு ஆன்லைனில் பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி மாடல் வேணும், இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, பண்ணி தரலாம்.
கஸ்டமைஸ் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபுல்லாகவே கஸ்டமைஸ் பண்ணுறேன். ஸ்டோரேஜ் மாடல் பண்ணித்தரேன். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்டோரேஜ் மாடல்லாம் போயிடுச்சு. ஸோ இப்போ மாடல் காட்டுறதுக்கு இல்லை. ஸோ ஸ்டோரேஜ் மாடலுமே உங்ககிட்ட ஏதாவது கஸ்டமைஸில் ஃபோட்டோ இருந்துச்சுனாலும் கொடுங்க, நான் ஆர்டர் எடுத்து பண்ணித்தரேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேட்ரஸுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 3500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 3500லேருந்து ஹை எண்ட் உங்களுக்கு வந்துட்டு 16,000 வரைக்கும் மேட்ரஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து மேட்ரஸ் எவ்வளோ கம்ஃபர்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சாஃப்ட் ஃபோம் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால வந்துட்டு இப்போ பக்கத்தில் படுத்துருக்கவங்களுக்கு கூட அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ அந்த மாதிரி எல்லாமே குவாலிட்டியில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல் பெஸ்ட்டாகவே லோ ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வீடோட ஃபைனலாக கொண்டாங்க. நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது கிட்ஸ் காம்போலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு ஃபர்னிச்சருமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நான் சொன்ன மாதிரி தான் தயாரிக்கிற அளவே கொடுத்துட்டு இருக்காங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சில முக்கியமான கேள்விகளாக இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் கொடுக்குற இந்த Furnitures எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வாரண்டி பேஸில் கொடுத்துட்ருக்கீங்க? ஏன்னா ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, என்ன மாதிரி வாரண்டியில் ஒவ்வொரு ஃபர்னிச்சர்ஸும் வருது?
இப்போ நீங்கள் வெளியில் போய் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஃபர்னிச்சர் ஷாப்லேயுமே ஒரு வாரண்டிங்கிறது தரமாட்டாங்க. அது எவ்வளோ பெரிய கடையாக இருந்தாலுமே சரி.
Okay,
ஆனால் இப்போ நம்மளே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால 1 இயர் வரைக்குமே சர்வீஸ் வாரண்டி கொடுத்துட்ருக்கோம்.
service warranty, okay,
Service warranty. In case natural defect ஏதாவது ஆச்சுன்னா நான் ஆள் அனுப்பி வீட்டுக்கே சர்வீஸ் 1 இயர் வரைக்கும் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணித்தரேன்.
free service பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
ஓகே,
இன்கேஸ் அது இல்லை, நேச்சுரல் டிஃபெக்ட் இல்லை, அது கஸ்டமர் சைட்லேருந்து ஏதாவது ஒன்றுனா இப்போ வந்து நம்ம அவங்களே வந்து பேபிள் சர்வீஸ் அதுக்குமே நான் ஆள் அனுப்புகிறேன். பேபிள் சர்வீஸ் கண்டிப்பாக.
சப்போர்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதுங்க. ஏன்னா டெலிவரி, ஏன்னா இப்போ நம்ம திருச்சியில் இருக்கோம். இந்த வீடியோ நிறைய பேர் வெளியிருந்து பார்த்துட்டு இருப்பாங்க, கோயம்புத்தூரில் பார்த்துட்டு இருப்பாங்க, ஈரோடு பார்த்துட்டு இருப்பாங்க, சென்னை, மதுரை நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் டெலிவரி எவ்வளோ நாளில் எந்த அளவுக்கு சேஃபாக பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
டெலிவரி வந்து கண்டிப்பாக வந்து நம்ம எங்கேனாலுமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். பட் என்னன்னா இப்போ நம்ம கஸ்டமைஸ் ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு 3 to 5 days working days அதுக்குள்ளே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு டெலிவரி ஆமாம் கண்டிப்பாக.
டெலிவரி ஆயிரும். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்குது, கரெக்டுங்களா? டெலிவரி சார்ஜஸோடு இருக்குது, அதையும் சொல்லியிருக்கேன், கரெக்டுங்களா?
ஆமாம்
ஸோ டெலிவரி இருக்குது, டெலிவரி சார்ஜஸோட பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரிங்க, உங்கள் வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா Furnitures வந்துருப்பீங்க. நீங்கள் பார்த்த எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே உங்கள் டவுட் எல்லாமே கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேறு என்ன டவுட் குரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங்கில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே மென்ஷன் பண்ணிருக்கு. இவங்க கூட ஓன் பேஜ் வச்சிருக்காங்க இன்ஸ்டாகிராமில், அந்த பேஜ் ஐடி எல்லாமே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஃபண்டாஸ்டிக்கான வீடியோ சந்திக்கிறேன். Until this is from Jain. Tata.